அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சமூக கட்டமைப்பிலே நம்முடைய மனதை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் மிகப்பெரிய ரணத்தை ஏற்படுத்தி விடுகின்றன. இந்த உலகம் இப்படித்தான் என்பது நமக்கு நன்றாக தெரியும். பெற்ற தாய் தந்தை பிள்ளைகளுக்கு சுமை என்று கருதக்கூடிய காலம் வந்துவிட்டதை வேதனையோடு பேசியாக வேண்டியது கடமையாகிறது. நேற்று என்னை சந்திக்க ஒரு முதியவர் வந்திருந்தார். எனக்கு நன்கு பழக்கமான ஒரு முதியவர். தமிழகத்தின் தலை சிறந்த ஒரு நாளிதழில் செய்தி சேகரிப்பாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அன்றைய நாளிலே இருந்த தமிழகத்தின் மிகப்பெரிய பதவிகளிலே இருந்தவர்கள் எல்லாம் அவரோடு நட்பு கொண்டிருந்தார்கள். அது எனக்கு தெரியும். நல்ல ஆன்மநேய மனம் கொண்டவர். இரண்டு பெண்கள், ஒரு ஆண்மகவு அவருடைய புத்திர பாக்கியமாக ஏற்பட்டது. அவருடைய துணைவியார் சில ஆண்டுகளுக்கு முன்பு காலதேவனுடைய விமானத்தில் ஏறி பயணித்து விட்டார். தற்போது எண்பத்து மூன்று பிராயத்தை சந்தித்திருக்கும் அவருக்கு கண் நீர் அழுத்த நோய் என்பது ஏற்பட்டு பார்வையிலேயும் சற்று குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது. தன்னுடைய இயன்ற காலத்திலே இன்றைய மதிப்பிலே சுமார் ஒன்றரை கோடி மதிப்புள்ள ஒரு வீடு வைத்திருக்கிறார். ஓரளவு அவரிடத்திலே தேவைகளுக்காக சிறிது பணமும் இருக்கிறது. மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். மகனுடைய திருமண வாழ்க்கையிலே சில நெருக்கடிகள் ஏற்பட்டன. மகனும் மருமகளும் பிரிந்து வாழ்ந்திருந்தார்கள். அப்போது என்னை சந்தித்த அவர், என் மகனும் மருமகளும் மீண்டும் இணைந்து வாழ வேண்டும், அதற்கு ஏதாவது செய்யுங்கள் என்று மன்றாடி கேட்டார். அவர் எனக்கு நீண்டகால பழக்கம் உள்ளவரும் கூட.
அவருடைய மகனும் நல்ல விதமாகவே பழகி வந்தார். என்னை சந்தித்த போது தன் தந்தையின் மீது வைத்திருந்த நல்ல பற்றுதலான வார்த்தைகளையும் அவர் சொன்னார். ஆனால் இந்த நிலை தலைகீழாக மாறியிருக்கிறது. நல்ல உயர்கல்வியை மகனை படிக்க வைத்து நல்ல வேலைவாய்ப்பிலும் அமைத்து கொடுத்திருக்கிறார். தற்போது அவருடைய மகனும் மருமகளும் வேறு ஒரு ஊரிலே தங்களுக்கென்று வாழ்க்கையை அமைத்து கொண்டு இருக்கிறார்கள். மனைவியை இழந்துவிட்ட அவர் மருமகன், மருமகள், மகன் என்கிற உறவுகளை மாத்திரமே நம்பியிருக்கிறார். மகன் தன்னுடைய தேவைக்காக தான் இருக்கும் ஊரிலே ஏதோ சொத்து வாங்க வேண்டும் என்பதற்காக நீ வைத்திருக்கும் வீட்டை என் பெயரிலே மாற்றி எழுதி கொடு, எனக்கு நிறைய கடன் இருக்கிறது, அதை தீர்ப்பதற்கு வேண்டும் என்று கேட்டு அவரை தொல்லை செய்திருக்கிறார். இந்த நண்பர் வீட்டின் உரிமையை தன் மனைவியின் பெயரிலே ஏற்படுத்தியிருந்தார். மனைவி காலம் சென்றுவிட்ட காரணத்தால் தற்போது அவரே அந்த வீட்டின் சுவாதீனமானவராக மாறியிருக்கிறார். அவருடைய சொந்த சம்பாதனத்திலே கட்டிய வீடு. கேட்டதற்கு வீட்டை எழுதி கொடுக்காத காரணத்தால் தந்தையை புறக்கணித்து அவரை கண் பார்வை குறைந்திருந்த நிலையிலே பல நாட்கள் பட்டினி கிடக்கும்படியாகவும் செய்துவிட்டார். நண்பர் தன்னுடைய சொந்த உழைப்பினால் உருவாக்கிய சொத்து அது. அவரை பொறுத்தவரையிலும் கட்டிடமாகட்டும், மனைவி மக்களாக இருக்கட்டும், எல்லாமே அவருடைய சொத்து என்றே கருதியிருந்தார். தற்போது மகன் வீட்டை கொடுக்க மறுத்த காரணத்தால், புறக்கணித்துவிட்ட காரணத்தால் உணவுக்கு வழியின்றி பல நாட்கள் பட்டினி கிடந்திருக்கிறார். அதன் பிறகு அருகாமையிலே இருந்த ஒரு உணவகத்தை சார்ந்தவர் அவரை யதார்த்தமாக சந்தித்த போது அவருடைய நிலைக்காக இறங்கி தினமும் மூன்று வேளையும் அவருடைய உணவகத்திலிருந்து அவருக்கு உணவு கொண்டு வந்து கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். சொத்தை விற்றான பிறகு தந்தையை வைத்து பராமரிப்பதற்கான எண்ணமும் அவருடைய மகனுக்கு இருப்பதாக தெரியவில்லை. நீ எங்காவது முதியோர் காப்பகத்திலே சென்று இருந்து கொள் என்றும் சொல்லியிருக்கிறார்.
பெரியவர் என்னை சந்திக்க வந்தபோது என்னிடம் கேட்ட கேள்வி என்னை அதிர வைத்தது. ஐயா, என்னுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து எப்போது எனக்கு மரணம் வரும் என்பதை சொல்லுங்கள். நான் தினமும் இறைவனை மன்றாடி கொண்டிருக்கிறேன், எனக்கு உடனடியாக மரணத்தை கொடுத்து விடு என்று. ஏனோ எனக்கு இன்னும் சாவு வராமல் இருக்கிறது என்று சொல்லி புலம்பி அழுதார். பாதி பார்வை மட்டுமே அவருக்கு இருக்கிறது. அந்த பாதி பார்வையோடு ஒரு தானியை வரவழைத்து தானியிலே ஏறி என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னை சந்தித்து இத்தனை விருத்தாந்தங்களையும் சொல்லி கண்ணீர் விட்டார். என்னுடைய நீண்ட நாளைய பழக்கமுள்ள நண்பர் அவருடைய இந்த வேதனையான வாழ்க்கையை பற்றி அறிந்தபோது நிச்சயமாக துக்கமாகவே இருந்தது. இன்றைய இளைஞர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்பது நமக்கு புரியவில்லை. பெற்றோரை பேணி பாதுகாப்பது அத்தனை பெரிய சுமையாக இருக்கிறதா? பெற்றோர் வீதியிலே வீசி எறியப்படக்கூடிய குப்பைகளாக மாறிவிட்டார்களா? இன்று நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு செய்வது நாளை உங்களுக்கும் வரும் என்பதை சிந்தித்து பார்ப்பதில்லையா? அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்படி பெற்றோரை நினைத்து கூட பார்க்காத பிள்ளைகளின் செயல்பாடுகள் நம் செவிகளை அன்றாடம் எட்டிக்கொண்டேதான் இருக்கிறது. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்று சொல்வார்கள். உண்மை. அந்த முதியவர் தன்னுடைய இறுதி காலத்திற்காக என்று சிறிதளவு செல்வத்தை வைத்திருக்கிறார். அதிலே கிடைக்கக்கூடிய, அதாவது வங்கியிலே அவர் வைத்திருக்கக்கூடிய தொகைக்காக கிடைக்கக்கூடிய வட்டி பணத்தை கொண்டு அவருடைய பசியாறுதல் என்பது நடந்துவிடும். அந்த பணத்தையும் தன்னுடைய தேவைக்காக என்று மகன் கேட்க கொடுத்து விட்டார். தற்போது சொற்ப தொகை மட்டுமே கையில் வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை இன்றைய இளைஞர்களுக்கு ஏன் ஏற்படுகிறது என்பது புரியாத புதராக இருக்கிறது. அந்த காலத்திலே ஒன்றை சொல்வார்கள், ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்று. ஆனால் பல ஆண்டுகள் கழிந்தும் கூட ஆண் பெண்ணுக்குள்ளே இருக்கும் கவர்ச்சி காரணமா, அல்லது சமுதாயத்திலே தன்னை படாடோபமாக பகட்டாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் காரணமா என்பது நமக்கு தெரியவில்லை. இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளால் பெற்றோர் மனம் வருந்துகிறார்கள். எனக்கு சாவு எப்போது வரும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டு ஒரு ஜோதிடரை நாடி வரக்கூடிய அளவிற்கு பெற்றவர்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அருமை இளைய சமுதாயமே, உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோள். உங்களை பெற்றோர் சுமை என்று கருதியிருந்தால் வளர்த்து ஆளாக்கியிருக்க மாட்டார்கள்.
அவர்களுடைய கண்ணீர் எதிர்வரும் காலங்களிலே உங்களுடைய வாழ்க்கைக்கு துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு பெற்றோர் உயிரோடு இருக்கும்போது அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யாமல் விட்டுவிட்டு இறந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவருக்காக திவசம் கொடுப்பதிலே என்ன பயன் இருக்கப் போகிறது? இது போன்ற விடயங்களை பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது நமக்கு வருத்தத்தையே கொடுக்கிறது. இந்த பதிவை கேட்டு சிலராவது மனம் திருந்தினால் அது அடியேனுக்கு நிச்சயம் மனமகிழ்வை தரும். தற்போது அந்த முதியவர் தன் மகன் கேட்டபடியாக கொடுத்துவிட்டு ஏதாவது முதியோர் காப்பகத்திலே சென்று இருந்துவிட வேண்டும் என்கிற முடிவுக்கும் வந்திருக்கிறார். பரிதாபத்திற்குரிய அந்த முதியவரின் வாழ்க்கை கதையை உங்களுக்கு சொல்லியதிலே நல்ல கருத்துக்கள் உங்களுக்குள்ளே ஏற்பட வேண்டும், நல்ல புரிதல் உங்களுக்குள்ளே ஏற்பட வேண்டும் என்று கோரிக்கையாக இந்த பதிவை செய்ததிலே ஒரு சிறு மன ஆறுதல். அந்த முதியவருடைய மீதி காலங்கள் நல்லபடியாக இருந்து அவர் விரும்பியபடியாகவே நல்ல நிலையிலேயே இறைவனை சென்று சேர வேண்டும் என்று பராபரத்தை வேண்டிக் கொள்கிறேன். இறுதியாக ஒன்றே ஒன்றை உங்களிடத்திலே கோரிக்கையாக வைக்கிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் தாய் தந்தையர்கள் சுமையல்ல, வீதியிலே வீசி எறியப்பட வேண்டிய குப்பைகள் அல்ல. வயது முதிர்ந்த காலத்திலே அவர்கள் சிறிது முன்பின்னாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் குழந்தை செய்த தவறுகளை மன்னிப்பதைப் போல பெற்றோர் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை எல்லாம் மன்னித்து அவர்களுடைய இறுதி நாட்களை ஓரளவாவது மகிழ்ச்சியுள்ளதாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று மன்றாடி பிரார்த்தனையாக செய்து வேதனையான இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.